நீங்கள் கேட்க இருப்பது லதா குப்பா அவர்கள் எழுதிய புத்தரின் ஜாதகக் கதைகள். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகத்திற்காக வாசிப்பவர் உமா மகேஸ்வரி. புத்தர் ஜாதகக் கதைகளில் புத்தரும் அவருடைய சீடர்களும் பல முற்பிறவிகளில் வாழ்ந்து அனுபவித்த நிகழ்வுகள் கதைகளாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இக்கதைகளில் அவர்கள் உணர்ந்த உணர்த்த விரும்பும் தர்மம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து மக்களுக்கும் புத்தரின் போதனைகள் போய்ச் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு படைக்கப்பட்டதுதான் புத்தரின் ஜாதகக் கதைகள். புத்தரின் ஜாதகக் கதைகளில் முக்கியமான கதைகள் எளிமையான வடிவில் இந்த நூலில் தரப்பட்டுள்ளன. லதா குப்பா ஜாதக கதைகளின் அடிநாதத்தை சிதைக்காமல் இக்கதைகளை எழுதியுள்ளார். புத்தரின் ஜாதகக் கதைகள். கதை 1. நல்லொழுக்கம். தன்னுடைய சீடர்களில் ஒருவர் துறவிகளுக்கான ஒழுக்கத்திலிருந்து வழுவிச் செல்வதை அறிந்த புத்தர் அவரை அழைத்து காரணத்தை கேட்டார். அவர் தான் ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி மனதை பறிகொடுத்து விட்டதாக கூறினார். அதை கேட்ட புத்தர், இந்த பெண்கள் தங்கள் குரல், ஒலி, தொடுதல், சூழ்ச்சி, வாசனை போன்றவற்றால் ஆண்களை கவர்ந்திழுக்கிறார்கள். அவர்களும் பெண்களின் வசீகரத்தால் கவரப்பட்டு அவர்களின் பிடியில் விழுந்து தங்களுடைய குணாதிசயங்களையும் கடமைகளையும் மறந்து விடுகிறார்கள். செல்வங்களையும் மதிப்பையும் இழக்கிறார்கள். வாழ்க்கையையும் தொலைக்கிறார்கள் என்று கூறினார். தன்னுடைய அறிவுரைகளை புறக்கணிப்பவர்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். அதை கடைபிடிப்பவர்கள் மகிழ்ச்சிக்கு உள்ளாகிறார்கள். பெண்ணின் மீது மோகம் கொண்டவர்கள் முதலில் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இறுதியில் துன்பத்தை தான் அனுபவிக்க நேரிடும் என்று பின்வரும் கதையை சீடருக்கு கூறினார். புத்தர் குதிரையாக அவதரித்திருந்த காலம். பறக்கும் சக்தியை பெற்றிருந்த அபூர்வ குதிரை அது. இந்தியாவின் தெற்கே ஒரு தீவு இருந்தது. அதன் வழியே செல்லும் கப்பல்கள் அதிகம் அங்கே கரை ஒதுங்குவதுண்டு. அத்தீவில் யட்சினி எனும் மனித மாமிசத்தை உண்ணும் அழகான பெண்கள் வசித்து வந்தனர். அவர்களின் அழகில் மயங்கிய கப்பல் மாலுமிகளும் பயணிகளும் அவர்களுடன் வாழ ஆசைப்பட்டார்கள். இந்த பெண்களும் இயற்கையுடன் கூடிய சூழலை உருவாக்கி இனியதொரு உலகை படைக்கும் வல்லமை கொண்டவர்கள். அங்கே வீடுகளை கட்டி அவர்களுடன் குடும்பம் நடத்துவது போல் பாவனை செய்வார்கள். வேறு கப்பல்கள் வந்தவுடன் இவர்களை கொன்று மாமிசத்தை தின்று விடுவார்கள். இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு முறை அங்கே வந்த கப்பலில் இருந்து இறங்கியவர்களில் சிலர் யட்சினிகளை கண்டதும் அவர்களுடன் ஓடிவிட, மாலுமியும் சிலரும் மட்டும் அந்த விசித்திரமான தீவில் ஏதோ ஒரு மர்மம் இருப்பதை உணர்ந்து தனியே இருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த பறக்கும் குதிரை யாருக்கு விருப்பமோ அவர்கள் தன்னுடன் வந்தால் அவர்களுடைய இருப்பிடத்தில் இறக்கி விடுவதாக கூறிவிடவே பலரும் குதிரையின் மீதேறி அமர்ந்து கொண்டார்கள். சிலர் வாலை பிடித்து தொங்கிக் கொண்டே அவர்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக திரும்பினார்கள். ஒரு சிலர் மட்டும் என்ன செய்வதென்று புரியாமல் பறக்கும் குதிரையையும் நம்பாமல் தீவிலேயே தங்கிவிட்டனர்.
புத்தரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருடன் சென்று வீடு சேர்ந்தவர்கள் தங்கள் உறவுகளுடன் இன்பமாக வாழ்ந்தனர். யட்சினிகளின் பிடியில் அகப்பட்டோர் சில நாட்களில் உயிரை இழந்தனர் என்று கூறி, பெண் மோகம் என்றும் துன்பத்தையே தரும், அதனால் அறவழியில் வாழ்க்கையை வாழ்வதே இன்பமாக வாழ வழிவகுக்கும் என்று சீடருக்கு மனதை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.